ராஜீவ் காந்தி நினைவு தினம் கோவையில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி. முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ் காந்தியின் நினைவு தினத்தை முன்னிட்டு கோவையில் அவரது உருவப்படத்திற்கு காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தியின் முப்பத்தி நான்காவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதனையொட்டி நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சி சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. டெல்லி வீர்பூமியில் உள்ள ராஜீவ் காந்தி நினைவிடத்தில் ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் தலைவர் உள்ளிட்டோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். வாக்களிக்கும் வயதை பதினெட்டாக குறைத்தது, பஞ்சாயத்து ராஜ்யத்தை வலுப்படுத்தியது, தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப புரட்சியை முன்னெடுத்தது, கணினிமயமாக்கல் திட்டத்தை செயல்படுத்தியது, நிலையான அமைதி ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தியது, உலகளாவிய நோய் தடுப்பு திட்டத்தை தொடங்கியது மற்றும் கற்றலை மையமாக கொண்ட புதிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தியது போன்றவைகளை ராஜீவ் காந்தியின் சாதனைகளாக விளக்கி அவருக்கு காங்கிரஸ் தொண்டர்கள் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியானது கோவை தாமஸ் தலைமையிலும் கே கே சந்தோஷ் முன்னிலையிலும் மாநில நிர்வாகிகள் அழகு ஜெயபாலன், பி எஸ் சரவணகுமார், பச்சைமுத்து, கோவை செல்வம், சவுந்தரகுமார், புவனேஸ்வரி, நஞ்சப்பன், மாமன்ற உறுப்பினர் சங்கர், பாசமலர் சண்முகம், காமராஜ், அம்சராஜ், தளபதி ரபீக், ஜனார்த்தனன், டாக்டர் எம் கார்த்தி, அரிமா ஆறுமுகம், பறக்கும் படை ராஜகுமார், பாலு யாதவ் ராஜா, பழனிச்சாமி, செந்தில், சிவ ஐயப்பன், ராம்நகர் Srinivasan, Kattur Somu, F C I Dhandapani, P S Kumar, Chandrasekhar, Jeevanandam, K R Thomas, Kamaraj Dulla, Jerla, Wilson, Shah Nawaz, Ratnapuri Sagayaraj, Sakthivel, Sivaji, Krishnamurthy, Ratnapuri Ravichandran, Rajamanickam, Mani Kamarajapuram, Shankar, Chandru, studio Senthil, சமையல் சண்முகம் ஆகியோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.